யானை பிரச்சனைங்க. அது இல்லாமல் இங்கே இடம், வீடு போடுறதுக்கு இடமும் இல்லை.
மதம் பிடிச்ச டயத்தில் எங்கள் வீட்டவே போட்டு மிதிச்சிருக்கு.
கரண்ட் வசதி எதுவுமே இல்லைங்க. சீமனை மண் விளக்கு தான்.
ஏன்னா சொந்த மண்ணுங்கிறது தாய் வீட்டு உறவு மாதிரி.
வீட்டுக்காரங்க எல்லாருமே வேலைக்கு போய் தான் இறந்துட்டாங்க. வர்றது அவங்களாம் பைக்கு வச்சிருக்கிறாங்க, கார் வச்சிருக்கிறாங்க, அவங்க போயிடுவாங்க.
இந்த காடு தோட்டம் எல்லாம் வெட்டி அழிச்சு அந்த செட்டியார் கொடுத்த ஆளுங்க நாங்கெல்லாம். அவங்க
வீட்டில் ஜன்னி வந்தெல்லாம் இறந்துருக்காங்க, மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்கள்.
அப்படியா? இந்த வீட்டில் தான் வாழ்கிறாங்க. கவர்மெண்ட்டு எந்த அடிப்படை வசதியுமே செய்து கொடுக்காத ஒரு வீடு.
இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம ஃபேமிலி இவ்வளோதான், நம்ம புள்ள குட்டினாலும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், கரண்ட் இல்லாமல்.
ஆமாம்.
அந்த வாங்கி வைக்கிற ரேஷன் அரிசியும் கூட தின்னு போடுது.
போவாங்க இங்கே போவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம எங்கெங்கே போகிறது?
என்ன செய்யறது, அதுலையே வாழ்கிறாங்க. என்ன பண்ணுறது, வாழ்ந்து தானே ஆகணும். அப்புறம்
இங்கே பாருங்கள், இதான் அந்த தடை செய்யப்பட்ட பகுதி. இதுக்குள்ளே போனோம்னா கண்டிப்பாக கேட்டு போட்டிருக்காங்க. ஆனால் கரண்ட்டு கம்பிக்கு இது இருக்குமா, ஷாக் அடிக்காதுன்னு சொல்லிட்டாரு.
ஆனால் இருந்துட்டு வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்களா, பகுதி மக்கள் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. பகுதி மக்கள் கீழே போகிறேன்னு சொல்கிறீங்க.
ஆனால் வரும் இந்த யானை காடு தான் இது. இங்கே எத்தனை யானை இருக்கும்? இந்தா குத்தி இருக்குல்ல, இதுதான் யானை குத்துனது.